நாம் கொடுப்பது காணிக்கையா, வீண் காணிக்கையா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வேதத்தின் மகத்துவத்தை காண எங்கள் கண்களை நீர் திறந்தருளும். நீர் மாத்திர மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் 25:2, ஏசாயா 1:13. இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு. மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக. ஏசாயா 1:13. இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாய் இருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். நாம் வாசித்த இரண்டு வசனங்களிலும் உள்ள காணிக்கை என்ற வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். முதல் வசனத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் காணிக்கையை கொண்டு வரும்படி சொல்லு என்று ஆண்டவர் மோசேயிடம் சொல்லுகிறார். இரண்டாவது வசனத்தில் காணிக்கையை கொண்டு வர வேண்டாம் என்று சொல்லு என்று ஏசாயா மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டும் காணிக்கைதான். ஆனால் ஒன்று காணிக்கை, இரண்டாவது வீண் காணிக்கை. காணிக்கை கொண்டு வா, வீண் காணிக்கை கொண்டு வராதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். காணிக்கை என்றால் offering, கொடுத்தல். ஆண்டவர் எனக்கு கொடு, ஆனால் வீணாக எனக்கு கொடுக்காதே என்று சொல்லுகிறார். கொடுத்தல் வீணாக கொடுத்தல், காணிக்கை வீண் காணிக்கை. சில காரியங்களை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, காணிக்கையை ஆண்டவர் விரும்புகிறார். எனவேதான் எனக்கு காணிக்கை தா என்று ஆண்டவர் கேட்கிறார். வெள்ளியும் பொன்னும் பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. எல்லாமே அவருக்கு சொந்தம். நாமும் அவருக்குத்தான் சொந்தம். அவர் கரத்தில் வாங்கி அவருக்கே கொடுக்கிறோம். அவர் கொடுத்ததை திரும்ப நாம் அவருக்கே கொடுக்க வேண்டும் என விரும்புகிறார்.
ஏன் அப்படி விரும்புகிறார்? நம்முடைய இருதயம் கொடுத்த ஆண்டவர் மேல் உள்ளதா அல்லது கொடுத்த பொருள் மீது உள்ளதா என்பதை அறிய விரும்புகிறார். கொடுத்தலை ஆண்டவர் விரும்புகிறார், காணிக்கையை ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவது, கொடுத்தல் என்பது ஒரு ஆராதனை, காணிக்கை என்பது ஒரு ஆராதனை. ஆராதனை அன்பின் வெளிப்பாடு. கொடுக்காமல் அன்பை வெளிப்படுத்த முடியாது. பலியிட்டு ஆராதனை செய்தார்கள். காணிக்கை என்பது ஆராதனை. எனவே நாம் காணிக்கை செலுத்தும் போது தேவனை ஆராதிக்கிறோம், தொழுகை செய்கிறோம். காணிக்கை தொழுகையின் வெளிப்பாடு. சாஸ்திரிகள் சாஷ்டாங்கமாய் பணிந்து காணிக்கையை வைத்தார்கள். காணிக்கை ஆராதனையின் வெளிப்பாடு. மூன்றாவதாக, நம்முடைய கொடுத்தலை, காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள விருப்பம். எனவேதான் காணிக்கை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் நம் கரத்தில் உள்ளது. காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வது, அங்கீகரிப்பது முக்கியம். ஆண்டவர் ஏற்றுக்கொள்வது காணிக்கை, ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாதது வீண் காணிக்கை. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், ஆண்டவர் ஏற்றுக்கொள்வது காணிக்கை, ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாதது வீண் காணிக்கை. பிரிய நண்பரே, நீங்கள் கொடுப்பது காணிக்கையா வீண் காணிக்கையா? அருமை உடன் ஊழியரே, நீங்களும் கொடுப்பது காணிக்கையா வீண் காணிக்கையா? காணிக்கை என்றால் என்ன? நாம் வாசித்த முதல் வசனத்தில் மனப்பூர்வமாய் உற்சாகத்தோடு கொடுப்பவன் எவனோ அவனிடம் எனக்கு காணிக்கை வாங்கு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் காணிக்கை எப்படி இருக்க வேண்டும்? மனப்பூர்வமாய் உற்சாகத்தோடு கொடுக்கப்பட்டதாய் இருக்க வேண்டும். மனப்பூர்வமாய் கொடுப்பது என்றால் என்ன? முழு மனதோடு கொடுப்பது, மன விருப்பத்தோடு கொடுப்பது, கேட்டுவிட்டார்கள் என்று கொடுப்பதல்ல. இதை கொடுத்து விட்டால் பிறகு என்ன செய்வது என்று யோசிப்பது அல்ல. இவ்வளவு கொடுக்க வேண்டுமா என சிந்திப்பது அல்ல. மீதியை கொடுப்பது அல்ல. தசமபாகம் காணிக்கை என்று கணக்கு பார்த்து கொடுப்பது அல்ல. திரும்ப தருவார் என்று கொடுப்பதும் அல்ல. இன்றைக்கு காணிக்கை விதை என்றும் விதைத்தால் திரும்ப அறுவடை செய்யலாம் என்றும் போதிக்கப்படுகிறது. பல மடங்காய் எனக்கு திரும்ப வரும் என்று கொடுப்போமானால் நாம் மனப்பூர்வமாய் கொடுக்கவில்லை என்று அர்த்தம். ஏசாயா 1:13 காணிக்கை என்பதற்கு சாக்ரிஃபைஸ் என்ற வார்த்தை எழுதப்பட்டுள்ளது. அப்படி என்றால் என்ன?
தியாகத்தோடு கொடுப்பது, கிரயம் செலுத்தி கொடுப்பது, ஜீவனத்திற்கு உரியதை கொடுப்பது, இவையெல்லாம் மனப்பூர்வமாய் கொடுப்பதின் வெளிப்பாடு. உற்சாகத்தோடு கொடுப்பது என்றால் என்ன? வாங்கும்போது என்ன மனநிலை இருக்குமோ அதே மனநிலை கொடுக்கும் போதும் இருப்பது. நமக்கு ஒருவர் 2000 ரூபாய் ஃப்ரீயாக கொடுப்பாரானால் மனதில் எவ்வளவு உற்சாகம் இருக்கும்? அதே உற்சாகம் 2000 ரூபாய் நாம் கொடுக்கும் போதும் இருக்க வேண்டும். வாங்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சி கொடுக்கும் போதும் இருக்க வேண்டும். வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் ஒரே மனநிலை உற்சாகமாய் கொடுப்பதாகும். மனப்பூர்வமாய் உற்சாகமாய் கொடுப்பது காணிக்கை, அது ஆண்டவருக்கு பிரியம். வீண் காணிக்கை என்றால் என்ன? ஆண்டவருக்கு பயன்படாத, ஆண்டவர் பயன்படுத்தாத காணிக்கை வீண் காணிக்கை. ஏசாயா 1:13 வீண் என்பதற்கு ஆங்கில வேதத்தில் futile என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு பயனில்லாத, பயனற்ற, விளைவற்ற, வீணான என்று அர்த்தமாகும். ஆண்டவருக்கு பயனில்லாத காணிக்கை வீண் காணிக்கை. ஆண்டவருக்கு பயனில்லாத காணிக்கை எது? ரட்சிக்கப்படாமல் கொடுப்பது, துணிகரமான பாவத்தோடு கொடுப்பது, கொடுப்பார் என கொடுப்பது, எதையோ எதிர்பார்த்து கொடுப்பது, தன்னை கொடுக்காமல் தனக்குரியதை கொடுப்பது, உணர்வு இல்லாமல் கொடுப்பது, இதை செய்தால் இதை செய்வேன் என்று கொடுப்பது, ஊழியரை பிரியப்படுத்த வளைத்து போட கொடுப்பது, வருமான வரி கட்டாத பணத்தை கொடுப்பது, கொள்ளை லாபத்தை கொடுப்பது, பிறரை ஏமாற்றி கொடுப்பது, தரகு பார்த்து கொடுப்பது, லஞ்சம் வாங்கி கொடுப்பது, அரசியல் செய்து கொடுப்பது, பிறர் பணத்தை கொடுப்பது, மீதியை கொடுப்பது, கனத்திற்காக கொடுப்பது, விளம்பரப்படுத்தி கொடுப்பது, இவையெல்லாம் வீண் காணிக்கை. இது ஆண்டவருக்கு பிரயோஜனமல்லாத பயன்படாத காணிக்கை. இந்த காணிக்கைகள் வாங்கும் நபருக்கு பயன்படலாம், ஊழியத்திற்கு என்று சொல்லி பில்டிங் கட்ட பொருள் வாங்க பயன்படலாம், ஆத்தும ஆதாயத்தில் பயன்படாது. வீண் காணிக்கை ஒரு நாளும் ஆண்டவரின் ஆத்தும ஆதாயத்தில் பயன்படாது. நாம் கொடுப்பது காணிக்கையாக இருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவரே மனப்பூர்வமாக உற்சாகத்தோடு நாங்கள் காணிக்கையை கொடுக்க எங்களுக்கு நீர் உதவி செய்திருள வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் காணிக்கை நீர் அங்கீகரித்து பயன்படுத்த வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எவ்வளவு என்பதல்ல, கொடுப்பது காணிக்கையாக இருக்க வேண்டும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.